டாக்டர், எனக்கு sciatica pain மாதிரி இருக்கு டாக்டர். இடுப்புல ஆரம்பிக்கிற வலி கால் வரைக்கும் வருது டாக்டர். சம்டைம் குடைச்சல் மாதிரி இருக்கு, நடக்கும் போதும் தூங்கும் போதும் பெயின் இருந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. கெண்டைக்கால் மசில் வந்து ரொம்ப குடையுது டாக்டர். தொடை வரைக்கும் ஃபுல்லா ரேடியேஷன் பெயின் இருக்கு டாக்டர். சம்டைம் கால் மரத்து போற மாதிரி இருக்கு டாக்டர். நடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, குனிய முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த sciatica பிரச்சனை இருக்க பேஷண்ட்டு நிறைய சிம்டமோட வருவாங்க. இது எதனால இந்த sciatica வருதுங்கிறத இப்ப பார்ப்போம். இந்த சயாட்டிகாங்கிற நரம்பு இருக்கு இல்லையா, நம்மளுடைய இடுப்பு பகுதியிலிருந்து கால் வரைக்கும் வருங்க. ஸோ இந்த இடுப்பு பகுதியில் L4, L5, L5, S1, S1, S2, S2, S3 இந்த எல்லா இடத்துல இருந்தும் இந்த நரம்பு ஒட்டுக்கா சேர்ந்து ஒரு பெரிய நரம்பா உருவாகி அப்படின்னா இந்த நரம்பினுடைய அந்த அகலம் சொல்லுவோம் இல்லையா, அது மட்டும் ஒரு 2 சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்குங்க. அவ்வளோ பெரிய நரம்பு நம்மளுடைய தொடை வழியா கீழே வரைக்கும் போகும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஜவ்வுல ஏதாவது வீக்கம் வருது, இல்லை இந்த ஜவ்வு வந்து டிஸ்க் பல்ஜ் ஆகுது, இல்லை இந்த எலும்புல வந்து தேய்மானம் அதிகமாகி இந்த நரம்பு மேலே அழுத்துதுன்றப்போ கண்டிப்பா அந்த வலி வந்து கால் வரைக்கும் வரும். அதே போல சம்டைம் இந்த எலும்பு வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நவந்துருச்சு, லிஸ்திசிஸ் மாதிரி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னாலும் இந்த sciatica இஷ்யூ வர ஆரம்பிக்குங்க. இது வந்து இந்த இடுப்பு பகுதியில மட்டும் கிடையாது, இங்க கீழே வரும் இல்லையா, இந்த பைரிஃபார்மிஸ்ன்ற ஒரு மசில் வழியில தான் இது வரும். ஸோ நிறைய பேஷண்ட்டு உட்கார்ந்தே வேலை செய்வாங்க இல்லையா, ஃபார் எக்ஸாம்பிள் ஐடியில் வேலை செய்கிறவங்க, வண்டி ஓட்டுறவங்க, டிரைவர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இந்த தசை வந்து உட்கார்ந்து உட்கார்ந்து ஸ்ட்ரெயின் ஆகி சம்டைம் வந்து வீக்கம் வர ஆரம்பிக்கும். அதனாலையும் இந்த நரம்பு மேல ஒரு அழுத்தம் உருவாகும். அது மட்டும் இல்லாம தெரியாம நீங்க இன்ஜெக்ஷன் போடும்போது இந்த நரம்பு மேல இன்ஜெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் அதுவுமே இந்த நரம்பை வந்து அஃபெக்ட் பண்ணுங்க. ஸோ இப்படி வந்து sciatica வர்றதுக்கு வந்து பல ரீசன்ஸ் வந்து இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்துல எவ்வளோ பெரிய நரம்பு இங்க வரைக்கும் வருது. இந்த நரம்பு வந்து கால் ஃபுல்லா சப்ளை ஆகும், இங்க இருக்கக்கூடிய எல்லா தசைக்கும் சப்ளை ஆகும். அதை வந்து நான் இன்னொரு இமேஜ்ல இப்போ காமிக்கிறேன். இந்த நரம்பு வந்து இங்கிருந்து எல்லா தசைகளுக்கும் சப்ளை ஆகும், காலினுடைய விரல் நுனி வரைக்கும் சப்ளை ஆகுங்க. இதுதான் நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நீளமான நரம்பும் இதுதான். ஸோ இதுல வந்து டிஸ்க்ல பல்ஜ் ஆகி அஃபெக்ட் ஆகிறது தான் ரொம்ப அதிகம். இந்த மாதிரி sciatica இஷ்யூ இருக்கு டாக்டர், இதுக்கு என்ன உடற்பயிற்சி பண்றதுன்னு நிறைய பேர் கேட்பீங்க. உடற்பயிற்சி ஒரு ஒரு கண்டிஷன், நான் நிறைய கண்டிஷன் சொன்னேன் இல்லையா, ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்குங்க. காமனா டிஸ்க் பல்ஜுக்கு என்ன பண்றதுங்கிறத நான் அடுத்த வீடியோல சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த sciatica எதனால வந்திருக்குன்னு டீட்டெயிலா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க.